ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவிடுபொடியான திட்டம். மணமேடையில் கார்த்திக் மாங்கல்யம் பெற்ற ரேவதி, காலில் மெட்டியணிந்து கொண்ட ரேவதி என்ன சொல்ல போகிறாள்? ஈஸ்வரி பாட்டியால் நடந்த திருப்பம் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? நடந்து முடிந்த கார்த்திக் ரேவதி கல்யாணம் உண்மையே உடைத்ததா? Karthikaideepam எபிசோடு இன்றைய நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாமா? மாயா சந்திரகலா சிவனாண்டி ஆகியோர் எவ்வளவு முயற்சி செய்தும் இந்த கல்யாணத்தை விட்டதை எண்ணி வருத்தம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் கல்யாணம் நடந்துவிட்டது ஒரு வழியாக. சாமுண்டீஸ்வரி இருக்கும்போது இந்த கல்யாணம் நடந்துதானே ஆக வேண்டும் என்றுதான் மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பரமேஸ்வரி பாட்டி என் பேரனுக்கு உன் பொண்ணை கட்டி வச்சிருக்க என்று சொல்ல, சாமுண்டீஸ்வரி யார் உங்க பேரன் என்று கேட்க, கல்யாணமான பிறகு அவனும் என் பேரன் மாதிரி தானே என்று சொல்லிவிட்டு கிளம்பி செல்கிறார். ஒரு வழியாக சமாளித்து விட்டு அடுத்ததாக கோவிலுக்கு வந்த பரமேஸ்வரி பாட்டி தேங்காய் உடைத்ததும் முருகனுக்கு நன்றி சொல்கிறார். முருகா ரொம்ப நன்றி முருகா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அங்கே வந்த அபிராமி கல்யாண கோலத்தில் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று தனது ஆசையை சொல்கிறாள். இந்த சமயத்தில் தான் கார்த்திக், ரேவதி, ரோகிணி ஆகியோர் மூவரும் கோவிலுக்கு வருகிறார்கள். இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகுது என்று தெரியுமா? அடுத்ததாக நடக்கப் போகும் சில திருப்பங்கள் தான். அதாவது முதலாவதாக கல்யாணம் நடைபெற்றது. கல்யாணத்தில் எத்தனை தடங்குகள் வந்தாலும் அதை ஒரு வழியாக சமாளித்துவிட்டு சாமுண்டீஸ்வரி திருமணத்தை நடத்திவிட்டார். சாமுண்டீஸ்வரி திருமணத்தை நடத்திய பிறகு என்ன நடக்கும் என்பதுதான் கதைக்களமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வழியாக திருமணம் நடைபெற்று வீட்டிற்கும் சென்று விட்டார்கள். கோவிலுக்கு வந்து மெட்டி அணிவதை பார்த்து அபிராமி ரொம்பவும் சந்தோஷப்படுகிறார். மறுபக்கம் வீட்டுக்கு சென்று பெட்ரூமில் ரேவதி அழுது கொண்டிருக்கிறார். அழுது கொண்டிருக்கும் போது மாயா வந்து, மாயா அங்கு ரேவதி, ஏன் ரேவதி இப்படி பண்ண, நான் ஏன் நீ அவனை கல்யாணம் பண்ண, நீ அவனை கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டாம்ல, மகேஷ் பாவம் இல்லையா, மகேஷ் ஒன்னவே நம்பி இருந்தார், மகேஷ் ரொம்ப நல்லவன்னு சொல்லி ரொம்பவே சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ரேவதி வந்து, நான் என்ன பண்ண முடியும், என்னோட அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம், என்னோட அம்மாவோட கௌரவம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ரொம்பவே வந்து மாயா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மகேஷோட வாழ்க்கை என்னத்துக்காகுது, மகேஷை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்கும் ஒரு கரெக்டாக வந்து சாமுண்டீஸ்வரி உள்ள வர்றாங்க. எல்லாம் அழுதுட்டு இருக்கிறத பார்த்த சாமுண்டீஸ்வரி எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ரேவதி ஒன்றுமே சொல்ல. ஆனால் மாயா வந்து மகேஷை காணோம், மகேஷ் எங்கே போனானே தெரில, மகேஷை யார் கடத்திருப்பாங்கன்னே தெரில, அந்த டிரைவர் பையன் தான் கடத்திருக்காங்க சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி கோவமாகறாங்க. கண்டிப்பாக மகேஷ் எப்படி பண்ணணும் அப்படியே வந்துடுவானா, அதுக்கு என்ன மீனிங் சொல்லி மாயா கேட்பாங்க. அதுக்கு எப்படி அவன் போனானோ அப்படியே வந்துடுவான், மகேஷ் கிடச்சிருவான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட மாயா வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஆனால் இந்த கல்யாணம் நின்று போச்சு, இனி என்ன நடக்க போகுது, கண்டிப்பாக மாயாவும் மகேஷோட உண்மை வந்து ரேவதிக்கு உண்மையிலே தெரிய வருமா இல்லை அப்படியே மறைக்கப்படுமா? கண்டிப்பாக வந்து உண்மை தெரியலனா அது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகவே ஆகாது. ஏன்னா வந்து கார்த்தி மேலே தான் பழி விழுந்துக்கிட்டே இருக்கும். கார்த்தி தான் வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியோட உண்மையான குடும்பம் யாருன்னு சொல்லி ஒரு பக்கம் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி சிவனாண்டி சந்திரகலாவும் வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.